இன்றைய மன்னா சங்கீதம் இருபத்தி ரெண்டு இருபத்தி நான்கு. சங்கீதம் இருபத்தி ரெண்டு வசனம் இருபத்தி நான்கு. உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலும் அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டருளினார். உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை மறைக்காமல் மறக்காமல் அற்பமாய் எண்ணாமல் அவனுக்கு தம்முடைய முகத்தை மறைக்காமல் அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டருளினார். நீங்கள் கடந்து செல்கிற நெருக்கமான பாதைகள், உபத்திரவத்தின் பாதைகளை அவர் ஒருபோது அருவருக்கிற தேவன் அல்ல. உங்களுக்கு தம்முடைய முகத்தை மறைக்கிற தேவனும் அல்ல. நீங்கள் அவரை நோக்கி கூப்பிடுகையில் உங்களை கேட்டருள்வார். அவருடைய முகத்தின் ஒளியை உங்கள் மேல் வீச பண்ணுவார். உங்களுடைய உபத்திரவத்திலிருந்து விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். தாவீது பலவிதமான உபத்திரவங்களூடாய் கடந்து போனார். ஆனால் அந்த உபத்திரவங்கள் எல்லாவற்றுக்கும் ஒரு இரட்டத்தனையான பலனை தாவீதுக்கு கொடுத்தார். அவன் பட்ட உபத்திரவம் ஒரு நாள் வீணாய் போகவில்லை. அதற்கு மாறாக கர்த்தருடைய நன்மைகளை தாவீது பெற்றுக்கொண்டார். உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய உபத்திரவத்தை அற்பமா எண்ண மாட்டார். உங்களுக்கு அவருடைய முகத்தை மறைக்க மாட்டார். நீங்கள் கூப்பிடும்போது உங்களை கேட்டருள்வார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த வேளையில உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், பலப்படுத்தும், உற்சாகப்படுத்தும். அவங்களுடைய உபத்திரவத்தை நீர் அற்பமாய் எண்ணாத தேவன். அவர்களுக்கு உம்முடைய முகத்தை நீர் மறைக்காத தேவன். நீர் அற்புதங்களை செய்வீராக. நீர் அதிசயங்களை காண பண்ணுவீராக. வல்ல பெரும் காரியங்களை செய்வீராக. மகிமையானங்களை செய்ய இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.